திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேயம் ரோடு விஜயாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா விஜயாபுரம் ஸ்கூல் இருக்கும். விஜயாபுரம் ஸ்கூல்லேருந்து நம்ம திருப்பி ரைட்டில் வந்தால் மருதப்பா நகர்னு சொல்லுவாங்க. மருதப்பா நகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய வடக்கு பார்த்த ஒரு 4.5 சென்ட் இடம். இந்த இடத்தோடைய நீள அகலம் பார்த்தீங்கன்னா 30க்கு 65, 30 அடி ரோடு ஃபேஸ் இருக்குது, 65 அடி நீளமாக இருக்குது. அருமையான வீடு கட்டி வர்றதுக்கு ஏற்ற இடம். பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. இந்த இடத்துல இப்போது மார்க்கெட்டு நிலவரத்தில் இந்த இடம் ஒன்று தான் உங்களுக்கு 4.5 லட்சம் அப்படிங்கிற பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. நேரில் வந்து உடனடி கிரயம் பண்ணுற கஸ்டமருக்கு இன்னும் கூட குறைச்சி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அருமையாக வீடு கட்டி வரலாம். ஏரியாவும் நல்லா இருக்கும். நம்ம டவுன் லிமிட்டுக்குள்ளேயே வந்துடும். எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1798.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.